Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு திருக்கார்த்திகை தீபம். அதாவது திருக்கார்த்திகைக்கு முந்தின நாள் வரக்கூடிய பரணி தீபம் எப்படி ஏற்றுறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். ஓகே, அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம வீட்டில் கார்த்திகை திருநாளுக்கு முதல் நாள் ஏற்றக்கூடிய இந்த பரணி தீபம் எப்படி ஏற்றலாம் அப்படிங்கிறத அப்படியே பார்க்க ஆரம்பிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிவனின் படம் அல்லது திருவுருவ சிலை இருந்தது அப்படின்னா, நீங்கள் உருவ உருவ வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது சிவனுடைய லிங்க உருவம் இருக்கும் இல்லையா, சிலை, அதை நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்கன்னா நல்லா வந்து அபிஷேகம் செய்யுங்க. உங்களால் எத்தனை அபிஷேகம் செய்ய முடியுதோ அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. அபிஷேகம் செய்ய முடியல அப்படின்னா தண்ணியில் மட்டுமாவது கழுவி எடுத்தாந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிவனுடைய ஃபோட்டோவை நல்லா பன்னீர் சுத்தமான கிளாத் வச்சு பன்னீர் வச்சு தொடச்சிட்டு நல்லா திருநீரில் பட்டையிட்டு சந்தனம் குங்குமம் வச்சு நல்லா அலங்காரம் செஞ்சுக்கோங்க. என்ன பூ இருக்குதோ அதை வச்சு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு அலங்காரம் செய்ய தெரியுமோ அந்த அளவுக்கு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அதே போல தான் சிலைகளுக்கும் நம்ம அதே மாதிரி அபிஷேகம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நல்லா திருநீரில் பட்டையிட்டு சந்தனம் குங்குமம் வச்சு நல்லா அலங்காரம் செஞ்சுக்கோங்க. தீபம் ஏற்றக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா நீங்கள் காவி பொடி இருந்ததுன்னா காவி பொடியை வச்சு நல்லா மொழுகி விட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா மஞ்சள் வச்சு நீங்கள் நல்லா மொழுகி விட்டுட்டு அதில் சிம்பிளாக ஒரு கோலம் போடுங்க. மா கோலம் போட்டாலும் சரி, இல்லை கோலப்பொடியில் கோலம் போட்டாலும் சரி, நல்லா போட்டு கோலம் அழகான ஒரு கோலமாக போட்டுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அலங்காரம் செஞ்சு அந்த கோலத்துக்கும் நடுவில் பூ வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குத்து விளக்கு, இல்லை நீங்கள் இந்த மாதிரி பாவை விளக்கு இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதை நல்லா அலங்காரம் செஞ்சு தீபம் ஏற்றி வைங்க. தீபம் ஏற்றி வச்சுட்டு இப்போ நான் வந்து சிலை வழிபாடு தான் செய்ய போகிறேன். அதனால நம்ம வீட்டில் நான் எப்படி பரணி கார்த்திகை தீபம் வந்து நான் ஏற்றுவேன், அதாவது பரணி தீபம் எப்படி நான் ஏற்றுவேன் அப்படிங்கிறத பற்றி நான் அப்படியே சொல்லிகிட்டே வர்றேன் பாருங்கள். இப்போ இந்த பரணி தீபம் என்னைக்கு வருது அப்படின்னா ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலையில் வந்து தான் இந்த பரணி நட்சத்திரமே வந்து தொடங்க ஆரம்பிக்குது. அன்னைக்கு ஈவினிங் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆறரை மணிக்கு மேலே இந்த தீபத்தை நம்ம வந்து ஏற்றணும். கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா பரணி தீபம் வந்து மூணாம் தேதி அதிகாலையில் நாலு மணிக்கு தான், எப்போதுமே வருஷம் வருஷம் அந்த நாலு மணிக்கு தான் தீபம் ஏற்றுவாங்க. நம்ம பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவோம்ல, அந்த டயத்துல தான் வந்து கோவிலில் வந்து பஞ்சபூதங்களையும் வேண்டி ஐந்து தீபம் வந்து ஏற்றி வச்சு வழிபாடு செய்வாங்க. அந்த ஐந்து தீபமும் அன்னைக்கு ஃபுல்லாக எரிஞ்சிட்டே இருக்கும். அதுலேருந்து அந்த ஜோதி வடிவாக எடுத்துக்கொண்டு போய் அந்த சிவபெருமான் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அந்த மலையில் வந்து இதிலிருந்து எடுத்துகிட்டு போகிற அந்த தீ பிளம்பை தான் கொண்டு போய் மலையில் வந்து தீபமாக ஏற்றுவாங்க. அது வந்து கோவிலில் செய்யக்கூடியது. நம்ம வீட்டில் வந்து ரெண்டாம் தேதி, அதாவது கோவிலில் மூணாம் தேதி தான் ஏற்றுவாங்க அதிகாலையில் நாலு மணிக்கு. நம்ம வீட்டில் வந்து ரெண்டாம் தேதி ஆறரை மணிக்கு நீங்கள் வந்து தீபம் ஏற்றுங்க. எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத நான் அப்படியே சொல்கிறேன், பார்த்துட்டே வாங்க. இப்போது நான் என் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லிங்கத்தை நல்லா தண்ணியில் அபிஷேகம் செஞ்சு எடுத்தாந்து வச்சுட்டேன். அதே போல் நந்தி பகவானையும் அபிஷேகம் செஞ்சு எடுத்தாந்து வச்சுட்டு அவங்களுக்கு நல்ல திருநீரில் வந்து பட்டையிட்டு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு அலங்காரம் செஞ்சுக்கிறேன். இந்த பரணி தீபம் எதுக்காக ஏற்றுறோம் அப்படின்னா, நம்மளுக்கு யம பயம் வந்து நீங்கணும். அதாவது நம்மளுடைய சந்ததிகளுக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் இருக்கக்கூடாது. நம்மளுடைய வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா கஷ்டங்களுமே நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு நினைச்சு சிவனை வேண்டி யமனுக்காக வந்து நம்ம வழிபடக்கூடிய ஒரு நாள் தான், அதாவது வழிபடக்கூடிய ஒரு நாள் தான் அந்த பரணி தீப திருநாள். அன்னைக்குன்னு நம்ம யமனுக்காக தான் இந்த தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்கிறோம். அதே போல் ஐந்து பூதங்களையும் நினை நினச்சி இந்த ஐந்து பூதங்களுக்கும் நன்றி சொல்லி நம்மளுடைய வாழ்நாள நம்மளுக்கு எல்லா விசேஷங்களும் நல்ல நல்லபடியாக நடக்கணும், எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கணும், எந்த ஒரு தங்கு தடையின்றி இருக்கணும், நம்மளுக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் வந்து எதுவுமே இல்லாமல் நம்மளை எப்போதுமே இந்த சிவனின் அருள் இருந்து நம்மளை காத்தருளணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த பரணி தீபம் வந்து யமனுக்கு நன்றி சொல்லி அவரை வந்து போற்றும் விதமாக தான் இது வந்து இந்த பரணி தீபம் நம்ம ஏத்துறது. இப்போ இது மாதிரி நல்லா அலங்காரம் செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சுட்டு இப்போ நான் வந்து நம்ம வீட்டில் வந்து ருத்ராட்ச மாலை இருக்கும், எப்போதுமே லிங்கத்துக்கு போட்டு வச்சுருப்பேன். அதனால் இப்போ நானுமே அந்த ருத்ராட்ச மாலையை நான் வந்து போட்டு வச்சிடுறேன். அழகாக உங்களுக்கு போட்டு அலங்காரம் செஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கிறேன். இந்த பரணி தீபத்தை நம்ம ஏற்றுற அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா புது விளக்கு வாங்கிக்கோங்க, பழைய விளக்குல எல்லாம் ஏற்றாதீங்க. புதுசாக விளக்கு வாங்கி நம்ம எப்போதுமே ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து விளக்குகள்லாம் வந்து நம்ம எல்லாம் தண்ணியிலெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருவோம். நல்லா அந்த ஒரு அஞ்சு விளக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அந்த ஐந்து விளக்கதையும் ஒரு தட்டம் தட்டத்தில் வச்சுக்கோங்க. நல்லா ஒரு பெரிய தட்டம் எடுத்துக்கோங்க. அந்த ஐந்து விளக்கையும் அந்த தட்டத்தில் வச்சு அன்னைக்கு மட்டுமாவது அந்த பரணி தீபமும் திருக்கார்த்திகை அன்னைக்கு ஏற்றக்கூடிய கார்த்திகை தீபமும் நம்ம சிவனை படத்துக்கு முன்னாடி ஏற்றுறதா இருக்கட்டும், இல்லை சிலைக்கு முன்னாடி ஏற்றக்கூடிய தீபமாக இருக்கட்டும், அந்த ஐந்து தீபமும் அன்னைக்கு ஒரு நாளாவது மட்டும் நெய்யில் தீபம் ஏற்றுங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷம். திருக்கார்த்திகை அன்னைக்குமே பார்த்தீங்கன்னா ஐந்து தீபம் நெய்யில் ஏற்றி வைங்க. ஐந்து பூதங்களுக்கும் நன்றி சொல்கிறோம். நம்மளுடைய நம்மளுடைய ஜீவன், அதாவது நம்மளுடைய உயிர் இருக்குது இல்லையா, இந்த உயிர் வந்து ஐந்து பூதங்களால தான் செயல்படுது. நம்ம நம்மளுடைய வாழ்க்கையே பார்த்தீங்க அப்படின்னா மேலோங்கி போகிறதே இந்த ஐந்து பூ ஐந்து பூதங்கள்னால தான் வந்து எல்லா விஷயமே நடக்குது. இந்த ஐந்து பூதங்களுக்கும் நாம் வந்து நன்றி சொல்லி தான் இந்த தீப திருநாளை அக்னி தேவனான இந்த திருவண்ணாமலையில் வசிக்கக்கூடிய நம்மளுடைய ஈசன் அவருக்கு நன்றி சொல்லி நம்மளை எப்போதும் காத்தருளணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நம்ம வந்து இந்த திருக்கார்த்திகைனால சிவனுக்கே உரிய அந்த நாளான சிவபெருமானை நினைச்சு வழிபடக்கூடிய பெரிய ஒரு திருநாள் வந்து இந்த கார்த்திகை திருநாள். இப்போ நம்ம பரணி தீபம் வந்து ஏற்ற ஆரம்பிக்கலாம். இது மாதிரியே தான், இது மாதிரி தட்டம் எடுத்துக்கோங்க. இதில் சுற்றி வந்து நம்ம பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அதே மாதிரி தான். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். என்ன அப்படின்னா, அதாவது வெளியிலேருந்து நம்ம தீபம் வைக்கிறது, பூஜை அறையில் வைக்கிறது, இதெல்லாம் வந்து கணக்கில் வருமா அப்படின்னா கண்டிப்பாக கணக்கில் வராது. நீங்கள் ஒரு தட்டத்தில் ஐந்து தீபம், எப்போது பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுவோம்ல, ஐந்து பூதங்களுக்கும் நன்றி சொல்லி நம்ம ஏற்றுவோம் இல்லையா, அதே மாதிரி ஐந்து பூதங்களையும் நினச்சி தனியாக நம்ம வந்து அஞ்சு தீபம் எப்போதுமே ஏற்றணும். அதே போல் தீபம் ஏற்றும் போது சரி, நீங்கள் வெளியில் வந்து அன்னைக்கு இப்போது ஆறரை மணிக்கு நான் தீபம் ஏற்ற சொன்னேன் இல்லையா, அப்போ நீங்கள் வெளியில் வந்து நல்லா அழகாக வாசலில் கோலம் போடுங்க. உங்களால் எவ்வளவு தீபம் வைக்க முடியுமோ தீபம் வைங்க. இல்லை எங்க எங்களால் வந்து அஞ்சுக்கு மேலே வைக்க முடியாது அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுவாமிக்கு முன்னாடி இந்த ஐந்து தீபத்தையும் ஒரே தட்டத்தில் ஏற்று வழிபாடு செய்யுங்க. இல்லை அப்படின்னா உங்களால் அதிக தீபம் ஏற்ற முடியுது அப்படின்னா அது வந்து எண்ணிக்கையெல்லாம் கிடையாது. நல்லா அழகாக வாசலில் கோலம் போட்டு நீங்கள் வாசல் படியிலேருந்து தீபம் ஏற்றிட்டு வரலாம். அன்னைக்கு நம்ம குறைந்த தீபம் ஏற்றினாவே போதும். திருக்கார்த்திகை அன்னைக்கு தான் நிறைய தீபம் நம்ம ஏற்றி வைக்கணும். இந்த தீபம் ஏற்றுற முறையே நம்ம எப்போதும் ஏற்றுறதா. இப்போ வெள்ளி செவ்வாய் நாட்கள்ல நம்ம எப்போதும் தீபம் ஏற்றுறோம் இல்லையா, பூஜை அறையிலிருந்து தீபம் வெளியில ஏற்றிட்டு போகக்கூடாது, வெளியிலிருந்து தீபம் ஏற்றி உள்ளே வரணும். அப்படி வெளியில ஃபர்ஸ்ட் தீபம் ஏற்றி வச்சிருங்க. ஒரு கோலம் போட்டு நடுவில் ஒரு கோலத்துக்கு நடுவில் ஒரு தீபம். அதே போல் துளசி மாடம் இருந்தால் அங்கே ஒரு தீபம், வாசல் படியில் ரெண்டு தீபம், நீங்கள் விளக்கு மாடம் வச்சுருந்தீங்கன்னா அங்கே ஒரு ரெண்டு தீபம். அதுக்கப்புறம் நீங்கள் பூஜை அறையில் அண்ணாமலையாருக்கு முன்னாடி, சிவனுக்கு முன்னாடி இந்த தீபத்தை நீங்கள் இந்த அஞ்சு தீபம் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் பூஜை அறையில் நீங்கள் எத்தனை தீபம் உங்களால் ஏற்ற முடியுதோ அத்தனை தீபத்தை ஏற்றி வச்சு இது மாதிரி வழிபாடு செய்யுங்க. இந்த தீபத்தை வந்து நாம் வந்து மலையேற்றணுமா அப்படின்னா அது மலையேற்ற தேவையில்லை, அதுவாகவே அந்த தீபம் எரிஞ்சு அதுவாகவே மலையேறுற வரைக்கும் நாம் அப்படியே விட்டுறலாம். இப்போ அப்படியே அந்த சிவனே வந்து நம்ம வீட்டில் அப்படியே தத்ரூபமாக உட்காந்துருக்க மாதிரி என் கண்ணுக்கு அப்படி தான் தோணுது. உங்கள் கண்ணுக்கு எப்படி தோணுது அப்படின்னு தெரியல. ஒருவேளை நான் அவ்வளோ நினச்சிக்கிட்டே வந்து நான் அந்த நான் ஒவ்வொரு வேலைகளும் செய்ய செய்ய, அதாவது அந்த சிவனுக்கு அலங்காரம் பண்ண பண்ணவே எனக்கு அந்த அங்கே அக்னி ஸ்தலம் போயிருந்தோம். அந்த உள்ள கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த லிங்கம் தான் என் கண்ணு முன்னாடி வந்து வந்து போச்சு. அப்படி நம்ம அன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சிவனினுடைய நாமம் வந்து நம்ம படிக்கலாம், அவருடைய பாட்டை நம்ம வந்து கேட்டுகிட்டே இருக்கலாம், அவருடைய மந்திரங்களை நம்ம வந்து சொல்லலாம். ஓம் நமக் சிவாயான்னு அன்னைக்கு ஃபுல்லாக சொல்லலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விரதமெல்லாம் இருப்பாங்க. விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம், இருக்க முடியாதவங்க நம்ம எப்போதும் போல் இது மாதிரி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இவ்வளவுதான் வந்து பரணி தீபம் ஏற்றுற வ ஏற்றி வழிபாடு செய்யும் முறை வந்து இதுதான். இது எதுக்கு அப்படின்னா நம்ம யம யமதர்மனுக்கு நன்றி சொல்லவும், அவங்க வந்து நம்மளை எந்த ஒரு ஆபத்துக்களும் நம்மளுக்கு வரவிடாமல் நம்மளை வந்து தலை கொண்டு காக்கணும் அப்படிங்கிறக்காகவும், சிவனுக்காக நம்மளுடைய அந்த அண்ணாமலையாருக்கும் நன்றி சொல்லும் விதமாகவும், பை அஞ்சு பூதங்களுக்கும் நம்ம வந்து அந்த பஞ்சபூதம் சொல்லுவோம்ல, அந்த பஞ்சபூதங்களுக்கும் நாம் வந்து நன்றி சொல்லும் விதமாகவும் தான் இந்த பரணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொருத்தருமே வந்து கண்டிப்பாக இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்மளுக்கு வாழ்க்கையில் வந்து ஏற்றம் அதிகரிக்கும். எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு வரக்கூடிய தடைகள் வந்து நிவர்த்தியாகும். இப்படி எல்லா விஷயங்களிலுமே இருந்து இந்த அக்னி தெய்வம், இந்த அக்னி பகவான், அந்த அண்ணாமலையார் நம்மளை எப்போதுமே காத்தருளுவார். ஓம் நமக் சிவாய போற்றி, ஓம் நமக் சிவாய போற்றி, ஓம் நமக் சிவாய போற்றி. நற்றுணையாவது நமச்சிவாயமே என சிவபுராணத்தில் சொல்வதை போல எல்லா நிலைகளிலும் நமக்கு துணையாக இருப்பது இறைவன் மட்டுமே. நம்முடைய நம்முடைய மனக்குழப்பங்கள், பயம், துன்பங்கள் அனைத்தும் நீங்குவதற்கு இறைவனின் திருவடிகளை விடாமல் பிடித்து நாம் வழிபட்டு வந்தோமானாலே நம்முடைய துன்பங்கள் எப்போதுமே நீங்கி ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா என ஏங்குபவர்களுக்கெல்லாம் சிவபெருமானின் திருநாமங்களை உச்சரித்து வந்தாலே அந்த துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கான வழி வந்து நம்மளுக்கு கண்டிப்பா அந்த சிவன் வந்து அருள் புரிவார். அனைத்து தெய்வங்களுக்கும் மேலானவர் சிவபெருமான். தேவர்களுக்கெல்லாம் தேவர், தெய்வங்களுக்குள் எல்லாம் தெய்வம் என்பதாலேயே சிவனை மகாதேவன் என அழைக்கிறோம். ஆதியும் அந்தமும் இல்லாதவன், உலக உயிர்களை தனது நடனத்தால் இயக்குபவன் என சிவபெருமானை நாம வந்து சொல்வது. அனைத்து கேள்விகளுக்கும் பதிலாகவும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாகவும் இருப்பது சிவநாமமே. சிவநாமம் என்றாலே அனைவருக்கும் நினைவில் வருவது ஓம் நமச்சிவாய என்னும் பஞ்சாட்சர மந்திரம். அதனால் ஆனால் சிவனின் நூத்தி எட்டு திருநாமங்களை தொடர்ந்து உச்சரித்து நம்ம வந்தோம் அப்படின்னா நம்ம மனசில் உள்ள குழப்பங்கள் எல்லாமே வந்து மாறி நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படுவதையும் நம்மளால உணர முடியும். அதே போல பொறாமை, மன அழுத்தம், கோபம் போன்றவை நம்ம விட்டு நீங்குவதையும் நாம வந்து உணர முடியும்.
நம்மளுடைய மனசுல எப்போதுமே வந்து நேர்மறை எண்ணங்கள் மட்டுமே நம்மளுக்கு தோன்றும். அப்படி சக்தி வாய்ந்த மந்திரமான ஓம் நமக் சிவாயா என்னும் இந்த மந்திரத்தை நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டே வந்தோம் அப்படின்னா இந்த சிவனின் அருள் அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, அண்ணாமலை எம் அண்ணா போற்றி, கண்ணாமுத கடவுளே போற்றி, சீர பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, பாராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சீராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவை திருவையாரா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெருனு ஆனாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றைக்கும் ஆறா அமுதானாய் போற்றி, குவளை கண்ணி கூறான் காண்க அவளும் தானும் உடனே காண்க, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவபெருமானை போற்றும் இந்த திருவாசக மந்திரத்தை தினந்தோறும் நம்ம கூறி வழிபடுவது நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் அதை சிவபெருமான் அடியோடு தவிடுபொடியாக்கி நம்ம வாழ்க்கையிலே இன்பமும் மட்டுமே அள்ளி கொடுக்கும் ஒரு உன்னத கடவுள் தான் இந்த அண்ணாமலையார். இந்த மாதிரி நம்ம வீட்டில் நான் இப்போ எப்படி வழிபாடு செஞ்சேனோ ரொம்ப சிம்பிளாக எந்த ஒரு கஷ்டமுமே இல்லாமல் இதே மாதிரி உங்களுடைய வீட்டிலையுமே இதே மாதிரி ஐந்து பூதங்களுக்கும் நன்றி சொல்லி இந்த ஐந்து தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக சிவனின் அருள் எல்லாருக்கும் கிடைக்கும். அந்த அக்னி அக்னி ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஐயனே நம்மளுக்கு ஓடோடி நம்ம வீட்டுக்கு வந்து நம்மளுக்கு அருள் புரிவார். கண்டிப்பாக அது வந்து நடக்கும். அதனால பரணி தீபத்தை அன்னைக்குன்னு ஈவினிங் ஆறரை மணிக்கு நீங்கள் வந்து இந்த தீபத்தை நம்ம வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல் எல்லாத்தையுமே நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த அண்ணாமலையார் கண்டிப்பாக அதை நடத்தி கொடுப்பார். ஓம் நமக் சிவாய போற்றி, ஓம் நமக் சிவாய போற்றி, ஓம் நமக் சிவாய போற்றி. அடுத்த பதிவில் நம்ம கார்த்திகை தீபத்தை பற்றி பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறப்பாக, இன்னும் ரொம்ப அழகாக. இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.